Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டு குட்டி தம்பியோட லஞ்ச் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். இன்னைக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு பருப்பு சாதம் செய்ய போறோம். அதை தான் நான் இன்னைக்கு எப்படி சமைக்கிறேன்னு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சமைக்கலான்னு பாருங்க. வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஸ்பூன் அரிசி, ஒரு அரை ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆஹ் ஒரு நீங்க வந்து உருளைக்கிழங்கு போடுறதுனால துவரம்பயிறு வந்து துவரம்பருப்பு போட தேவையில்ல. ஆஹ் எங்க தம்பிக்கு வந்து துவரம்பருப்பு போட்டாதான் ஃப்ரெண்ட்ஸ் அவன் சாப்பிடுவான். அதனால நான் அவனுக்காக சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்புறம் குழந்தை எது சாப்பிடுவானோ அதுதானே நம்ம செய்யணும். அதனால அவருக்கு வந்து பருப்பு போட்டு செஞ்சா ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அதனால நான் வந்து பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து நல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆஹ் உருளைக்கிழங்கையும் நல்லா வாஷ், நான் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஆஹ் உருளைக்கிழங்கு நல்லா அது மேலே இருக்கிற மண்ணெல்லாம் வா ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கு சமைக்க பார்த்து தோல் வந்து சீவிட்டு சமைங்க. ஆஹ் சரி, நம்ம வேக வச்ச பிறகு அதோட தோல் எடுத்துக்கலான்ட்டு அலட்சியமாக சமைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஹ் குழந்தைக்கு சமைக்க பார்த்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் தோலை வந்து ரிமூவ் பண்ணிட்டு சமைக்கலாம். ஆஹ் ஏன்னா வந்து இப்போலாம் வந்து நிறைய கெமிக்கல் மருந்து தானே யூஸ் பண்ணுறாங்க. அதனால நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாகவே சமைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ நிறைய இன்ஃபெக்ஷன்லாம் ஆகுது குழந்தைங்களுக்கு. அதனால நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து சமைக்கிறது ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் நல்லா சீவி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவிட்டு அதை நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். அதனால உருளைக்கிழங்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் அரிசி பருப்புலாம் கழுவி வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து குக்கரில் வந்து வேக வைக்கிறதா இருந்தால் நம்ம அப்படியே கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து குக்கரில் வந்து வேக வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சின்னதாக குட்டி பாத்திரத்தில் தான் வேக வைக்கிறேன். எனக்கு வந்து எங்களுக்கு சமைக்கிறதுக்கே குக்கரில் சமைக்கிறதுக்கு எங்களுக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால எங் என்னோட த குழந்தைக்கும் நான் வந்து குக்கரில் சமைக்கலை. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குக்கரில் வந்து த தவிர்த்துட்டு பாத்திரத்தில் சமைக்க முயற்சி பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் குழந்தைங்களுக்கும் நல்லது, நம்மளுக்கும் உடம்பு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து அதுக்கு தேவையான தண்ணியெலாம் ஊற்றிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா தண்ணி ஊற்றிட்டு நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணான்னா நீங்கள் வந்து மஞ்சள் பொடி வந்து விட்டுடலாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் ஒரு ஒரு சின்ன துண்டு வந்து பெருங்காயம் வந்து செரிமானத்துக்காக நான் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதுக்கு தேவையான தண்ணியெல்லாம் வச்சுட்டு வந்து நான் அடுப்பில் வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட நான் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு ஜீரகமும் நான் காரத்துக்கு வந்து ஒரு அஞ்சு மிளகும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நான் சேர்த்து என் என்னோட தம்பிக்கு வந்து நான் வந்து சமைப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் வந்து கேட்கலாம், என்னடா இது உருளைக்கிழங்கு சாதம்னு சொன்னாங்க, மிளகு ஜீரகம் பூண்டு இதெல்லாம் போடுறாங்கன்னு. இதெல்லாம் போட்டால் தான் என்னோட குழந்தை சாப்பிடுவான். அதோட டேஸ்ட் வந்து அவனுக்கு பிடிச்சிருக்கு. எது எப்படி சாப்பிட்றானோ இல்லையோ, இந்த உருளைக்கிழங்கு போட்ட பருப்பு சாதம் அவன் ரொம்ப சாப்பிடுவான், ரொம்ப விரும்பி சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து உங்கள் குழந்தைக்கு சமைச்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. அது கூட நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை உப்பு மட் அரை உப்பு சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் முழு உப்பு தம்பிக்கு சேர்க்கல. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நான் தட்டு போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் வந்து ஒரு கொதி வந்ததும் நான் சிம்மிலே தான் வைப்பேன். சிம்மிலே வச்சு நல்லா குழைவா இதுலேயே வேக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா நான் சிம்மிலே வச்சு நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். நல்லா சாதம்லாம் நல்லா குழஞ்சி வெந்திருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கு. ஆனால் பருப்பு அரிசி உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்னும் தண்ணி மட்டும் வத்துற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உருளைக்கிழங்கு பருப்பு அரிசிலாம் போட்டு நல்லா சாதம் நல்லா குழைவா நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த பாத்திரத்துலேயே நல்லா ஸ்பூனாலேயே நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன் உருளைக்கிழங்குலாம். நான் மிக்சியில் போட்டு அரைக்கல. நான் வந்து பட் தம்பிக்கு வந்து டென் மந்த் ஆகிறதுனால நான் வந்து கொர கொரனே மசிச்சு கொடுத்துக்கிறேன் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து குழந்தை வந்து சிக்ஸ் மந்த்து செவன் மந்த்லாம் இருந்தால் கொஞ்சம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி கொடுங்க. அப்போ தான் அவங்க சாப்பிடுவாங்க. கொஞ்சம் அவங்களுக்குலாம் மென்று சாப்பிட்ற மாதிரி வராது இல்லைங்களா, அதனால் பாருங்க சூப்பரான பருப்பு உருளைக்கிழங்கு பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கூட நெய் சேர்த்து ஸ்டார்டிங்லேயே நெய் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.